பகவானுக்கு வந்து படைக்கப்படுற அந்த பூக்கள் வந்து தாமரை, உள்ளுக்குள்ள இருக்கிற சிலைகள் எல்லாமே தனி தங்கங்கள் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த கோவில்களும் வந்து குளங்கள், ஆறுகள், கையில ஒரு ஊன்றுகோலோட குதிரையில இசுருமுனிய என்று அழைக்கப்படும் கோவில் ஒன்றுதான். பார்த்தா பாருங்க, இட்டிக்கணும் நிறைய வௌவால்கள் வந்து இருக்குது. என்ன அந்த ஏறுறாக்களுக்கு வந்து சுலபமாக தான் மேலே வந்து தொப்பிகளையும் கழட்டி விட்டு வர வேண்டுமா. இதெல்லாம் குடைஞ்சி வந்து கோவிலாக கட்டியிருக்கணும். அனைவருக்கும் வணக்கம், நான் ஜான்சன். ஸோ நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அனுராதபுரத்தில் தான் நிற்கிறேன். அப்போ இன்றைக்கு வந்து நான் அந்த சொல்லியிருந்த ஒரு விஷயமா வந்திருந்தேன். அந்த விஷயத்தை முடிச்சுட்டு வரைக்குள்ள ரோட்டால் நடந்து தான் வந்தது. நடந்து வரைக்க பெரிய பெரிய மலைகள் எல்லாம் கண்ணுக்கு வந்து தென்பட்டது. சரி, அப்போ நானும் வந்து பார்க்க வந்த இடத்துல உங்களுக்கும் அதை காட்டுவோம்னு தான் வந்தேன். இந்த மலைகளை வந்து குடைஞ்சு இந்த இடங்களில் வந்து கோவில்களும் குளங்களும் நிறைய இடம் வந்து கட்டியிருக்கணும். இப்போ நான் நிற்கிறது வந்து Anurathpuram வந்து புனித நகரம் என்று சொல்லி ஒரு இடத்துல தான் நிற்கிறேன். இந்த இடம் ஃபுல்லாக வந்து கோவில்களும் பௌத்த கோவில்களும் மற்றது குளங்களும் தான் இருக்குது. அதாவது இந்த இடம் வந்து இந்த மலையை வந்து செதுக்கி கட்டப்பட்டது வந்து தேவநம்பிய தீசன் எனும் மன்னரால் வந்து கிமு நூற்றாண்டுக்கு முதல் கட்டப்பட்டது. ஸோ வாங்க பார்ப்போம். நான் பார்க்குற விஷயத்தை வந்து அப்படி உங்களுக்கும் காட்டி கொண்டு போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு புதுசாக யாராச்சும் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அது ஒரு வகையில் வந்து எங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். பாருங்க, இந்த இடத்துல இந்த மலையை வந்து குடைஞ்சி அதை வந்து எப்படி காட்டியிருக்கணும்னு சொல்லி அது பெரிய மலையில் தான் இங்கே இருக்குது. அந்த மலையை தான் எல்லாம் குடைஞ்சி வந்து கோவிலாக காட்டியிருக்கணும். ஒரு பௌத்த கோவிலாக வந்து சில நேரங்களில் வந்து வியப்பாகவும் இருக்கும் இந்த இடங்கள் வந்து எப்படி காட்டியிருப்பினம்னு சொல்லி இதை வந்து பாதுகாக்கணும் அப்படியே காட்டி வச்சு. பாருங்க, இது ஃபுல்லாக அப்படியே மலை தான் இருக்குது. இந்த மலையை தான் குடைஞ்சி அந்த காலத்தில் வந்து கோவில்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு. இங்கே வந்து அனுராதபுரத்தில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இங்கே வந்து தமிழ் கோவில்களும் பௌத்த கோவில்களும் வந்து சேர்ந்திருக்கு. ஸோ இந்த மலையால் வந்து இந்த பக்கம் வந்த பிறகு அடுத்தது மேலே ஏற போகிறோம். இதில் வந்து போட்டிருக்கு, தயவு செய்து மேலே ஏறும்போது உங்கள் பாதணிகளை தொப்பிகளையும் கழட்டி விட்டு ஏற வேண்டுமாம். வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லி எங்கேயுமே போடையில. அப்போ அந்த ரீதியில் வந்து நான் எடுத்துக்கொண்டு போகிறேன். மேலே போக போக இடங்கள் கொஞ்சம் அழகாகவும் இருக்குது. பாருங்க, அந்த கற்களை வந்து அதுக்குள்ளே வந்து குகை மாதிரி பிறகு போகுது திருப்பி உள்ளுக்குள்ளால. பாருங்க, எவ்வளவு ஒரு அந்த காலத்தில் வந்து எத்தனை பேர் இதுக்கு வேலை செய்திருப்பின மட்டும் தெரியல சேர்ந்து. ஆனால் சரியான கஷ்டம் என்ன இப்படி கட்டுறது.
இன்னண்டு போட்டு இந்த பக்கமாக போக சொல்லி போட்டிருக்கு. நிறைய ஆட்கள் சிங்களத்தால் எழுதி வச்சிருக்கணும் நிறைய விஷயங்கள் வந்து. இப்போ நிறைய பேர் வந்து தாங்கள் வந்த ஆட்கள்கிட்ட வந்து பேர்களை வந்து ஞாபகத்துக்கு எழுதி போட்டு போயிருக்கணும். ஆனால் பிடிபட்டிருந்தா ஃபைன் கட்டிட்டு போயிடணும்னு நினைக்கிறேன் எழுதி வைக்கல. ஸோ இன்னும் கொஞ்சம் மேலே மேலே வந்தாச்சு. அப்போ எல்லாம் முழுக்க முழுக்க வந்து கற்களாலேயும் மலைகளை வந்து அப்படியே ரெண்டாக்கி கட்டப்பட்டிருக்கு. ஒரு மாதிரி மேலே வந்தாச்சு. மேலே பாருங்க என்ன ஒரு வியூ என்று சொல்லி. அந்த பக்கம் வந்து நுவர வெவன்னு சொல்லி ஒன்று இருக்கு, நுவர ஆறுன்னு சொல்லி. இங்கே வந்து மக்கள் வந்து 3 போகம் வந்து விவசாயம் செய்யறவே. ஏன்னு சொன்னால் அந்த காலத்துல இருந்த மன்னர்களால் வந்து இங்கே நிறைய குளங்கள் வந்து அமைக்கப்பட்டிருந்திருக்கு. அப்போ அதால் மன்னர்கள் வந்து எல்லாருமே நிறைய பேர் வந்து குளங்கள் கட்டி வச்சதால இங்கே இருக்கிற மக்களுக்கு பிரியோசனமாக இருக்குது அதுகள் வந்து. அப்போ ஒரு அண்ணன் சொன்னார், இங்கே வந்து 3 போகம் விவசாயம் வந்து செய்ய வேண்டும். ஸோ படியில் ஏறி கொண்டிருக்கிறேன். பாருங்க இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக முழுக்க முழுக்க வந்து கற்பாறைகளை வந்து பிளந்து தான் கட்டப்பட்டிருக்கு. என்ன அந்த ஏறுறாக்களுக்கு வந்து சுலபமாக தான் மேலே வந்து இந்த அலுமினியத்தால் செய்யப்பட்ட கம்பியல் வந்து அமைச்சிருக்கணும். என்று சொன்னால் விழுந்துருமென்று சொல்லி. இதில் வரவே நம்மள அந்த விழுகக்கூடிய சாத்தியங்கள் மேலே தான் இருக்குது இடங்கள் வந்து. ஒரு மலையை தான் அப்படியே பிரித்து மேய்ஞ்சி ஒரு கோவிலாக கட்டி வச்சிருக்கணும். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது வந்து ஒரு பௌத்த கோவில். இது வந்து இசுருமுனிய என்று அழைக்கப்படும் கோவில் ஒன்று தான் இது. பாருங்க அந்த பக்கங்களை வந்து இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி போக போக பார்க்கலாம் வந்து அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி நாங்கள். ஸோ இடங்களை நாங்கள் பார்த்துட்டு திரும்ப கீழே இறங்கி கொண்டிருக்கிறோம். இங்கேயும் நிறைய பேர் சுற்றி பார்க்க வர்றது. அந்த பக்கம் பாருங்க ஒரு பெரிய கோவில் ஒன்று தெரியுது. அதை நாங்கள் போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று சொல்லி. ஐயா தனக்கடை பையன் புல் வந்த நடந்து போகலாமாம். மீட்டர் ஆயிடுச்சு 600 கிலோமீட்டரில் தான் கிடக்காம். சரி என்று போட்டு ஆமாம். அப்போ கேட்டு நான் முழுக்க முழுக்க கற்பாறையில் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஆனால் பெருசாக ஆட்கள் இல்லை. இங்கே ஞாயிற்றுக்கிழமையில் போய நேரங்களில் தான் ஆட்கள் வந்து கூட இருப்பினம் என்று நினைக்கிறேன் வந்து. இப்போ நாங்கள் இலங்கை ஆட்கள் வந்து இங்கே வாரத்துக்கு காசுகள் கட்ட தேவையில்லை. இது டூரிஸ்டாக யாரும் வாரேன்னு சொன்னால், இப்போ வெளிநாட்டு பிரஜைகள் வாரேன்னு சொன்னால் வேறு ஒரு டிக்கெட் வந்து பேமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
பாருங்க கற்களை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த அந்த காலத்தில் என்ன சீமேந்து பாவிச்சிருப்பினே தெரியாது. ஆனால் அவ்வளோத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கு இடங்கள் வந்து. இதுகள் வந்து இப்போதான் போட்டிருப்பினம் நினைக்கிறேன். இந்த கற்கள் வந்து நடக்கக்கூடிய மாதிரி ஆட்களுக்கு. இந்த பாருங்க, அந்த கல்லுகள் அப்படியே களை போகவே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. விழுந்துருந்த விழக்கூடிய ஒரு நிலைமை மாதிரியே இருக்குது. ஆனால் விழாது. ரெண்டு பக்கம் இந்த கல் வந்து ஒரு சென்ட்ரியோட அப்படி இறுகி போய் நிற்கிற மாதிரி வச்சிருக்கணும். ஆனால் இந்த பக்கத்துக்கு ஒன்றுமே இல்லை, எப்படி விழக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் இவ்வளோத்துக்கு ஒரு பாருங்க செட்டப் உண்டு. அந்த காலத்தில் வந்து கட்டிடங்கள் பாருங்க, அதுதான் அந்த காலத்து கட்டிடங்கள் வந்து ஃபேமஸ். கோவில் எல்லாம் புறாவித்தியான இதுக்குள்ள வந்து வச்சிருக்கணும். அந்த பாருங்க விழக்கூடிய மாதிரி செட்டப் இருக்கு, விழாது இந்த கற்கள் வந்து. பாருங்க இதுக்குள்ள ஒரு ஓடை மாதிரி போகுது. சத்தம் நிறைய கேட்டது. என்ன சத்தம்னு பார்த்தா பாருங்க இடிக்கணும் நிறைய வௌவால்கள் வந்திருக்கு இதுக்குள்ள. அந்த அந்த பேய் படங்கள்ல வந்து ஒரு பில்டிங்குல போனால் நாங்களுக்கு அந்த ஒரு வௌவால்கள் பறக்கும், அது மாதிரி ஒரு குகை மாதிரி போகுது. அந்த குகை ஃபுல்லா வந்து வௌவால் தான் இருக்குது பாருங்க. இதுக்குள்ள வந்து ஏறி போக முடியாது நினைக்கிறேன். உள்ளுக்குள்ள அப்படியே போகுது பாதை. ஆனால் ஒருத்தருமே போகல அதுக்குள்ள. உள்ளுக்குள்ள என்ட்ரன்ஸுக்குள்ளே எவ்வளோ வௌவால் இருக்குன்னா உள்ளுக்குள்ள பாருங்க எவ்வளோ இதழ் இருக்கு. பாம்பு எல்லாமே இருக்குமென்னு நினைக்கிறேன் உள்ளுக்குள்ள. இதில் பாருங்க அது இந்த வீடு அமைப்பு, அந்த கட்டிடங்களோட அமைப்புகளை பாருங்க. மேலே ஓடுகள் வச்சு ஒரு வித்தியாசமான முறையில் வந்து இங்கே அமைச்சிருக்கணும் கட்டிடங்கள் வந்து. எல்லாமே வந்து செங்கற்களால் வந்து கட்டப்பட்ட ஒரு கட்டிடமாக தான் இங்கே இருக்குது. அவ்வளோத்துக்கும் ஒரு அழகாக தான் இருக்குது இந்த இடங்கள் வந்து. இதில் வந்து ஒரு அழகான குளம் ஒன்று கட்டப்பட்டிருக்கு. இந்த குளத்தின் ஒரு முற்பகுதியாக தான் இந்த இடங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. குளத்தோடு சேர்ந்து அதில் கட்டப்பட்டிருக்கு இந்த கோவில்கள் வந்து. ஒரு மாதிரி அந்த இடங்களை பார்த்துட்டு வெளியில வந்துட்டேன். இதுக்கு பேர் வந்து திஸ்ஸ வெவன்னு சொல்லியும் ஒரு வெவ ஒன்று இருக்கு. அங்கால பெரிய குளங்கள் வந்திருக்கு. இங்கால இந்த குளத்துல வந்து நிறைய முதலைகள் வந்துருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அது கவனம் மட்டும் போட் எழுதி போட்டிருக்கணும். ஆனால் இப்போ ஒரு முதலையும் காணையில் இதில் சில நேரம் காலை விட்டால் வந்துடுமென்னு நினைக்கிறேன். நிறைய டூரிஸ்ட் பஸ்ஸுகள் வந்து வந்து கொண்டிருக்கு.
இது பாருங்க, இதில் போட்டிருக்கணும், முதலைகளிடமிருந்து எச்சரிக்கையாக இருங்கள். நிறைய மீன்கள் இருக்குது அங்கே பாருங்கோ. நல்ல குளத்து மீன் நிறைய இருக்கு எக்கச்சக்கமாக, பார்த்தா தெரியும். அப்போ மீன்களை வந்து முதல்ல சாப்பிடாதோ தெரியாது. நிறைய மீன்கள் இருக்குது, எல்லாம் பெரிய பெரிய மீன்கள். கேமராவுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த இடமே வந்து ஃபுல்லாக ஒரு இயற்கை காட்சிகளோட அழகாகத்தான் இருக்குது. இது அனுராதபுரத்தில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்று சொன்னால், இங்கே மக்கள் எல்லாருமே வந்து கூட விவசாயம் தான் செய்யணும். நிறைய மக்கள் வந்து விவசாயம் செய்கிறது தான் வந்து என்ன சொல்கிறது முழு நேர தொழிலாக வந்து கொண்டிருக்கணும். சுற்றி நீங்கள் பார்த்தாலே தெரியும், பெரிய பெரிய மலைகளும் வந்து தோட்டங்கள் வயல்வெளிகள் தான் இங்கே அதிகமாகவே வந்து இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பார்த்த இடம் வந்து கிபி கிறிஸ்துவுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டு 2ஆம் நூற்றாண்டுகளில் வந்து கட்டப்பட்ட கோவில்களும் வந்து அதற்கான கற்சிலைகளும் தான் அங்கே இருக்குது. நிறைய தமிழாக்களும் இங்கே வந்து கொண்டிருக்கு. நம்ம அந்த அதாவது யூனிவர்சிட்டி படிக்கிறார்கள், மற்றது வெள்ளக்காரர் என்று சொல்லி பஸ்ஸுகளும் வருமாம் இங்கே அடிக்கடி. அப்போ முன்னுக்கு நாங்கள் கேட்டு நாங்கள் அது வந்து இந்த கல்வி சம்பந்தமான ஒரு ட்ரிப் ஒன்றுக்கு வந்து இது மிகவும் ஒரு முக்கியமான ட்ரிப்பாக இருக்கும். பாருங்கோ, இந்த குளம் வந்து குளத்தோடு அமைஞ்சது தான் அந்த கோவில். என்ன ஒரு அழகாகவே இருக்குது. வந்து நடுவால ஒரு பாலம் ஒன்று போகுது. இப்போ நாங்கள் வந்து அடுத்து போக போகிற இடம் வந்து அந்த பாருங்க, அந்த பக்கத்தில் தெரியுது உங்களுக்கு. அந்த பக்கத்தில் உங்களுக்கு தெரியுது அந்த கோவில். அங்கே தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். அங்கேயும் போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இங்கே வந்து அடுத்தடுத்து இப்போ அந்த நாங்கள் இந்தியாவில் உங்களுக்கு காட்டியிருந்தோம் அந்த அஞ்சிராத கோவில் என்று சொல்லி, அந்த அடுத்தடுத்து வெறும் கோவில்கள் வந்து மன்னர்களால் கட்டப்பட்டுன்னு சொல்லி, அது மாதிரி இங்கே அடுத்தடுத்து கட்டப்பட்ட கோவில்களும் பௌத்த விகாரைகளும் வந்து இங்கே இருக்காம். அப்போ நாங்கள் வந்து அதுகளை தான் இப்போ பார்க்க போகிறேன். வேறு இங்கே பார்க்குறதுக்குன்னு சொல்லி இங்கே பிரபலியமாக பார்க்குற இடங்கள்னு சொன்னால் இதுகள் தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. அதாவது ஒரு இயற்கை காட்சிகளோட வயல்வெளிகள். பாருங்க குருவியில வந்து பாருங்க, கருங்குருவியில வந்து இருக்கி நம்ம.
இங்கே வயல் வெளிகள் கூட வேண்டபடியாக நிறைய குருவிகள் பறவைகள் வந்து மிதம் மிஞ்சி போயிருக்கிற ஒரு ஏரியா தான் இங்கே. அதாவது எவ்வளோ பெரிய வசதியான பெரிய மாடி வீடு எப்படித்தான் லக்ஸரியாக காட்டினாலுமே வந்து இங்கே மரங்களை வந்து வெட்டாமல் அதை வந்து பாதுகாக்கினோம். அந்த விதத்தில் வந்து இந்த இடம் வந்து எவ்வளோ வெயில் அடித்தாலுமே வந்து நல்ல குளிர்மையாக வந்து இருக்குது. வெயில் வந்து பெருசாக தெரியாது இந்த இடங்கள்ல எப்படி வெயில் அடித்தாலுமே வந்து. அதனால தான் என்னவோ தெரியா பெட்ரோல் வெளியே கூட்டுத்தாபனத்தை வந்து இங்கே வச்சிருக்கமோ தெரியாது. பாம்பு புத்துவலம் வந்துருக்கு பாருங்க, கூட இங்கே பாம்புகள் வந்திருக்கும் அப்படி மீண்டா ஃபுல்லாக காடுகள் தானே. ஸோ நாங்கள் இப்போ ஒரு மாதிரி அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். ஓடித்தான் போகணும் போல். அப்படி வாகனங்கள் வந்து ஒன்று இருக்குது, இந்த கடைகள் இருக்குது. இதுவும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு தான் நீங்கள் சொல்லினோம். பாருங்கோ, முந்திரிய பழங்கள் வந்துருக்கு. இங்கே முந்திரிய பழம் இருக்குது, ஸ்வீட் ஐட்டங்கள் கூட இருக்குது. யாழ்ப்பாணத்து ஸ்வீட் ஐட்டங்கள் மாதிரி எல்லாம் இதே செஞ்சு விற்கணும். மேக தொதல்த கீயதேக
කිලෝ එක 500යි.
கிலோ 500 ரூபா. கருப்பு கலரில் இருக்குது பாருங்க தொதல் வந்து. ஸோ உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி விஷயங்கள் இங்கே இருக்குன்னு சொல்லி. நல்ல ஒரு இயற்கை சூழலோட இயற்கையை வந்து நல்ல நிறைய மரங்கள் வச்சிருக்கணும். எதிர வந்து கெஸ்ட் ஹவுஸ் ஏதோ ஒன்று இருக்கு போல. ஸோ உள்ள ஒரு மாதிரி வந்துட்டோம். வந்தால் உள்ளுக்கு ரெண்டு வழி பாதை இருக்குது. ரெண்டு பாதையிலையும் உள்ளே வந்து போகலாம். நிறைய மரங்களும் வந்து இங்கே இருக்குது பாருங்கோ. கோயிலுக்குள்ளுக்க நிறைய மரங்கள் வந்துருக்கு. மரங்களை வளர்த்து வச்சிருக்கணும். என்ன நடக்கிறது வந்து சரியான கஷ்டம். இங்கே வந்து கூட டூரிஸ்ட் பிளேஸ் என்று தேடி பார்த்தால் அது வந்து கூட சுற்றுலா தலங்களாக இங்கே வந்து கருதப்படுறது பழங்காலத்து பன்சல்களும் கோயில்களுமாக தான் இருக்குது. ஸோ மிகவுமே ரொம்ப அழகாக இருக்குது இடங்கள் வந்து ஒரு நேச்சுரலி பிளேஸை கொடுக்குது. இரண்டு பக்கங்களும் வந்து ஒரு சிங்கத்தின் ஒரு சிலையை வச்சபடியே ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் ஒன்று உள்ளுக்குள்ள அமைஞ்சிருக்குது. பாருங்க, இவ்வளோ பெரிய உயரம் என்று சொல்லி இந்த தூபி வந்து அவ்வளோ பெரிய உயரத்தில் தான் வந்து இதை கட்டியிருக்கணும்.
காலெல்லாம் சுடுவுது, ஓடி போகணும் போகணுமா. ஒரு மாதிரி இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்க என்ன பெரிய உயரம் உண்டு. அந்த பக்கம் சரியான வெயில் இந்த இடத்துல, மரங்கள் நிழல்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. நடுவே வந்து ஒரு புத்த மதத்துக்குரிய சிலையை வந்து வச்சிருக்கணும். ஸோ நான் வந்தோன்னு நினைச்சு அடிக்கிற வெயிலை பார்த்து கால் கையெல்லாம் சுட போகுதுண்டு. ஆனால் சுடாது. இந்த நிலம் வந்து சுடுவதில்லை, கால் சுடுவதில்லை. அதே மாதிரி காற்றும் நல்ல காற்று அடிக்குது. அப்போ வெயிலும் வந்து எங்களுக்கு மேலே பெருசாக படையில. மிகப்பெரிய ஒரு தூவி மாதிரி இதை வந்து அமைச்சிருக்கணும். அனுராதபுரத்திலேயே வந்து இதுதான் மோஸ்ட் டூரிஸ்டாக்கள் வந்து விரும்பி பார்க்க வாரடமா வந்து அந்த காலத்து மன்னர்கள் வந்து இதை அமைச்சிருக்கணும், கட்டியிருக்கணும். இங்கே வந்து என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னால், இந்த இடங்களை விட இந்த இடங்கள் வந்து இருக்கிற பிரதேசங்கள் வந்து மிக வந்து அழகாக இருக்குது. வந்து அதாவது இங்கே வந்து என்ன கோவிலோ விகாரையிலோ வந்து இருந்தாலும் அதை சுற்றி இருக்கிற இடங்கள் வந்து நல்ல ஒரு நேச்சுரல் வியூ ஒன்றை கொடுக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. அதால தான் இங்கே வந்து பார்க்கணும்னு சொல்லி நேற்று ஃபோட்டோவில் பார்த்தேன், நேர்லேயும் பெரிய பார்த்தது. அப்போ வெறும் இருந்தது. இப்போ நார்மலாகவே இதில் ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி சுற்றி நாலு பக்கத்துக்கும் வந்து தூபிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. பாருங்க அந்த உயரம் வந்து என்ன ஒரு உயரம்னு சொல்லி இப்படி சூரியன் வந்து கண்ணுக்கு குத்துது அப்படியே இடத்தால பார்க்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புத்த சிலை ஒன்று இருக்கு. அதே போல இந்த பக்கம் வந்து வித்தியாசமா இது ஒன்று இருக்கு. பார்ப்போம் அது என்னென்று சொல்லி. இது வந்து என்னென்று சொன்னால் ஒரு பக்கத்துல சின்ன சின்ன குடங்கள் வந்து வச்சிருக்கு. இதுல வந்து தண்ணி டேங்க் மாதிரி வச்சிருக்கு, தண்ணி முடி மாதிரி. நாளைக்கு இந்த வாய்க்கால தண்ணி வரும் பொழுதுக்குள்ள அள்ளுறது போல ஏதோ ஒரு சிஸ்டம் ஒன்று செய்து வச்சிருக்கணும். இதை வந்து முழுக்க முழுக்க இராணுவம் தான் வந்து என்ன சொல்றது பராமரிக்கணும். ஏன்னு சொன்னால் இது வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வாரதால இதை வந்து இராணுவத்தினர் தான் இதை வந்து பராமரிச்சு கொண்டு இருக்கணும். அந்த பக்கம் வந்து வயல்வெளி தோட்டங்கள் வந்து அப்படியே இருக்கு நிறைய, உங்களுக்கு பார்த்தா விளங்கும். இங்கே பாருங்க, அங்கே பக்கங்கள் வந்து நிறைய வயல்வெளி தோட்டங்கள், வாழை மரம் அப்படி நிறைய இருக்குது. அரவாசி பெரிச்சிருக்கணும். இப்படி தோட்டங்கள் தான் இருக்குது பின்னுக்கு. வந்து அரச மரத்தோட வந்து இங்கால ஒரு சின்ன ஒரு பௌத்த கோவில் ஒன்று இருக்குது. பாருங்க இந்த மரத்தை வந்து எப்படி தாங்குதுன்னு சொல்லி, மரத்தை தாங்குது, மரத்துக்கு டிசைனாக வச்சிருக்கோம்னு தெரியாது.
இது மிகவும் ஒரு அழகான இடமா வந்து இது திகழுது. இந்த இடங்கள் வந்து இந்த கோவிலை விட இந்த கோவிலை சுற்றி இருக்கிற இடங்கள் வந்து ரொம்பவுமே ஒரு அழகான வியூ ஒன்றை கொடுக்குது. எனக்கு வந்து கூடுதலாக இந்த காடுகள், மரங்கள், இயற்கையான இடங்கள்னா ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். ஸோ அப்படி ஒரு இடமா தான் இந்த இடங்கள் வந்து திகழ்ந்து கொண்டிருக்குது. அந்த பக்கம் வந்து இராணுவத்தினர் வந்து கூட்டி கொண்டிருக்கணும் இடங்களை வந்து. இந்த பக்கம் வந்து கண்ணாடியில வந்து அடைக்கப்பட்ட ஒரு புத்த பகவானுடைய சிலை வந்து இருக்குது. நாலு பக்கத்துக்கும் அப்படிதான் இருக்குது. இதுல வந்து ஒரு உண்டியலும் வச்சிருக்கணும். பாருங்க, தாமரை பூ இலை. என்ன ஒரு உயரம் என்று பாருங்க. இந்த இடங்கள் வந்து சரியான வெயிலா இருந்தாலும் வெயில்கள் வந்து பெருசாவே தெரியாது. அந்த பக்கம் வந்து ஏறுறதுக்குரிய பாதை வச்சிருக்கணும். நான் நினைக்கிறேன் எதுவும் கொடியேற்றங்கள் திருவிழாக்கள் டைம்ல வந்து ஏறி போய் எதுவும் செய்வினம் போல மேலே ஏறுறதுக்குரிய பாதையும் வந்து வச்சிருக்காங்க. இந்த பக்கம் அதாவது கோவில், இந்த கோவிலுக்கு பின் பக்கத்துல வந்து இப்படி ஒரு அமைப்போட சிலைகள் வந்து வச்சிருக்கணும். பாருங்க, அரச மரத்தோடு சேர்ந்து வெயில் பெருசா தெரியாது. இந்த பக்கம் வந்து வெயில்ல ஒரு புத்தரை காய விட்டுருக்கணும். அதாவது அந்த கோவிலுக்குள்ள கொண்டு போறதுக்குரிய கிட்டத்தட்ட சைனாக்கள்ல இருக்கிற அந்த அமைப்பு, சைனால வந்து எப்படி கோவில் அமைப்புகள் இருக்குமோ அது மாதிரிதான் இங்க ஃபுல்லா இதுன்ற அமைப்புகள் வந்து காணப்படுது. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகான இடங்களாகவும் வந்து இருக்குது. கட்டிடங்களும் வந்து சரி, எல்லாமே சரி, நல்ல ஒரு தூய்மையா வந்து இடங்களை வந்து வச்சிருக்கணும். இங்க இதுக்குள்ளுக்குள்ளேயும் வந்து புத்த சிலைகளும் வந்து இருக்குது. சரியான வெயில். இந்த இடத்துக்குள்ள பாருங்கோ, எல்லாமே தனி தங்கமாக தான் இருக்கு. உள்ளுக்குள்ள இருக்கிற சிலைகள் எல்லாமே தனி தங்கங்கள். கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான பெறுமதியுடைய சொத்துகள் நினைக்கிறதுக்குள்ள இருக்கிறது வந்து பாருங்கோ, எல்லாமே தனி தங்கமாக இருக்கணும்னு சொன்னவே. அந்த அந்த பெல் மாதிரி இருக்கு, ரெண்டு நடுவு இருக்கிறது, சுற்றி எல்லாமே வந்து தனி தங்கம் என்று சொல்லினோம். அதுக்காகவே சிசிடிவி கேமராக்கள் பூட்டப்பட்டு இந்த இடம் வந்து அமைச்சிருக்கு. கோடிக்கணக்கான பெறுமதியான சாமான் வந்திருக்குது. அதே மாதிரி கஜமுத்துவும் இருக்குது. அந்த மாணிக்க கல்லெல்லாம் வச்சிருக்கணும் உள்ளுக்குள்ள.
ஸோ இடத்துக்கு வெளியில் இப்போ நாங்கள் போக போகிறோம். அதே போல் பார்த்துருப்பீங்க, நான் சொன்னேன் ஃபுல்லாகவே வந்து தங்கத்தாலே வந்து ஆன ஒரு இடம் வந்து வழிபாட்டு தலம் வந்து இது. அதனால தான் வந்து இது ஃபேமஸாக இருக்குது இன்று வரைக்குமே. இந்த பகுதிக்குள்ளே வந்து பார்த்தோம் என்று சொன்னால் வெளியேறுற பகுதி, அது மிகவே அழகான இடமாக தான் இருக்குது. இந்த இடங்கள் வந்து ஒரு மாதிரி அந்த இடத்தை விட்டு வெளியில் வந்துட்டோம். அந்த இடங்களுக்குள்ள வந்து நிறைய தங்கத்திலானதும் மற்றது என்ன சொல்கிறது மாணிக்க கற்களாலான நிறைய சிலைகள் வந்து அங்கே வைக்கப்பட்டிருக்கு. பூக்களை பாருங்க வச்சிருக்கணும், ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து அனுராதபுரம் மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு போகிற மெயின் ரோட்டு, A9 road என்று சொல்லுவினம். இது தாண்டி போக தான் A9 road வந்து ஸ்டார்ட் ஆகுது, யாழ்ப்பாணம் போகிற பாதை. பாருங்க பூக்களை வந்து புத்த பகவானுக்கு வந்து படைக்கப்படுற அந்த பூக்கள் வந்து தாமரையில் பூவும் தாமரை மொட்டுகள், மற்றது அங்கே சின்ன சட்டியல் வந்து இருக்குது. இதில் இந்த பூக்களை வந்து இந்த கோவிலுக்கு முன்னுக்கு வந்து வச்சு விற்கினம். அதாவது போரை வந்து வணங்குறதுக்கு வாங்கி கொண்டு போயினோம். இது வந்து உள்ளுக்குள்ள வைக்கிற அந்த பொரியல் அப்படியான ஒரு சாமான் வந்து இருக்குது. பாருங்க சாம்பிராணி நீளத்தை வந்து எவ்வளோ நீளமாக இருக்குன்னு சொல்லி. கோவிலை விட்டு வெளியில வந்தாச்சு. நல்ல ஒரு பெரிய இடம் தான். உள்ளுக்குள்ள நிறைய இடங்கள் வந்து சுற்றி பார்க்கல நாங்கள். தங்கங்கள் மற்றது ஜானை தந்தங்கள், தங்கம் போன்ற பல பெருமதிமிக்க உலோகங்களால் வந்து கட்டி இந்த கோவிலை வந்து பாதுகாத்து டூரிஸ்ட்டுக்கு வந்து விட்டுருக்கணும். பெரிய ஒரு வழிபாட்டு தலமாக தான் அனுராதபுரத்தில் வந்து இதை கருதி கொண்டு இருக்கணும். மற்றது அனுராதபுரத்துலேயும் வந்து யாழ்ப்பாண சந்தி என்று சொல்லி ஒரு சந்தி ஒன்று இருக்குது. கூட அந்த புதுசாக ஒரு டிரைவர் மாதிரி வந்து புதுசாக கொழும்புக்கு புதுசாக போகிற டிரைவர் மாதிரி வந்து அதுக்குள்ளேயே சுற்றி கொண்டிருப்பீங்க மாறி மாறி யாழ்ப்பாண சந்தி என்ற இடத்துக்குள்ளேயே வந்து. சில பேர் வந்து கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் புதுசாக வாராக்கள் வந்து அந்த யாழ்ப்பாண சந்திக்கால விட்டினோம்னு சொன்னால் அது ஒரு சிங்கள கிராமத்துக்குள்ள தான் போகுது. அப்போ அப்படின்னு நிறைய சிக்கல் வந்து இருக்குது. இது இப்போ வந்து நிற்கிறது நாங்கள் ஒரு பெரிய சந்தி ஒன்றுக்கு தான் வந்து நிற்கிறோம். அனுராதபுரத்தில் ஒரு சந்தி ஒன்று பாருங்க. இங்கேயும் வந்து ஏதோ ஒரு வித்தியாசமான சிலைகள் வந்து இருக்குது. கையில் ஒரு ஊன்றுகோலோட குதிரையில் ஒருத்தர் இருக்கிறார். அதே மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கிட்டத்தட்ட 4 சிலைகளுக்கு மேலே இதில் வச்சிருக்கணும். சீமேந்தால கட்டப்பட்ட ஒரு சிலையாகத்தான் இந்த சிலைகள் வந்து இருக்குது. அப்போ பாருங்க, நீங்களும் வந்து கொழும்பால யாழ்ப்பாணம் வார வழியில் வந்து இப்படியான இடங்களை வந்து பார்த்து கொள்ளலாம். புது புது விஷயங்கள் வந்து இங்கே நிறையவே இருக்குது.
இந்த ஏரியாவுக்கு பேர் வந்து புனித நகரம் என்று சொல்லி, அதாவது வந்து புனித வழிபாட்டு தலங்கள் வந்து நிறையவே இங்கே இருக்கின்றபடியாக இந்த ஏரியாவுக்கு வந்து பேர் வச்சிருக்கணும் புனித நகரம் என்று சொல்லி, புனித நகரம் என்று சொல்லி. அதால தான் இந்த இடங்கள் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நிறைய வெள்ளக்காரரும் வந்து வெறினம் பாருங்க. அந்த நாங்கள் பார்த்துட்டு வந்த கோவிலுடைய பின்பக்கத்தான வியூ வந்து இதுதான் பாருங்க. அந்த வெயிலுக்குள்ள வந்து அப்படியே ஜொலிக்குது கிடந்தது வெள்ளை பெயிண்ட் வந்து அப்படியே. இது வந்து சந்தி, அனுராதபுர சந்தியோட அப்படியே இருக்கிற கோவில் தான் இந்த கோவில் வந்து ஆலயம் வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு டீ குடிக்கக்கூடிய இடத்துக்கும் வந்துட்டோம். இங்கால வந்து பெருசா வெயில் தெரியாது, இப்போ நார்மலாகவே இருக்கும் எங்கே பார்த்தாலும். இங்கால ஒரு மரத்துக்கு அடியில் ஒரு நல்ல ஒரு சின்ன குட்டி கடை ஒன்று இருக்கு, நெஸ்கேஃபே. இங்கால வந்து ஐயா வந்து லொத்தர்கள் விற்கிறார். பாருங்கோ, Anurathpuram சந்தி நடுவு ஒரு கலசம் மாதிரி வச்சு ஒரு பெரிய ரவுண்டா போட்டால் வச்சுக்கிறாங்க. கூட ரவுண்டா போட்டுகள் இருக்கிற ஒரு ஏரியான்னு சொன்னால் அது வந்து Anurathpuram தான். இங்கே தான் இந்த மாவட்டத்திலாம் கூட ரவுண்டா போட்டுகள் வந்திருக்கு. பாருங்க எவ்வளோ டூரிஸ்டுகள் வந்து வந்து போயினோம்னு சொல்லி. இந்த பக்கம் வந்து ஒரு பெரிய செங்கற்கால கட்டப்பட்ட இடம் ஒன்று இருக்கு. அது என்ன இடம்னு சொல்லி தெரியல வடிவா. இந்த இடத்துக்கு பேர் வந்து ஸ்ரீ மகா ஜெயபோதி என்று சொல்லி ஒரு இடம்தான். இந்த இடம்தான் அது. பாருங்க, பெரிய ஒரு உயரத்தில் வந்து செங்கல்லால் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஓகே, சரி. அப்போ இன்றைய தினம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கள் அனுராதபுரத்தில் ஒரு சில என்ன சொல்கிறது சுற்றுலா தலங்களை வந்து நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இப்போ எனக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த சுற்றுலா தலம் வந்து அப்படித்தான். இதுக்கு வந்து பெயர் வந்து ஸ்ரீ ஜெயமகாபோதி என்று சொல்லி ஒரு இடம் உண்டு தான். இந்த இடமும் வந்து நிறைய சுற்றுலா பயணிகளால் வந்து இருக்கப்படுற ஒரு இடமா தான் வந்து இருக்குது. இங்கே வந்து இப்போ அனுராதபுரத்தில் வந்து என்னடா டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லி தேடி பார்த்தோம்னு சொன்னால், இங்கே வந்து அந்த காலத்து மன்னர்களால் வந்து கட்டப்பட்ட பழமை வாய்ந்த கோவில்களும் வந்து குளங்கள், ஆறுகள் என்று அணைக்கட்டுகள் என்று சொல்லி அதுகளை தான் வந்து இங்கே சுற்றுலா தலங்களாக வந்து இராணுவத்தினர் வந்து அதை வந்து என்ன சொல்கிறது மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு மக்களுக்கான பார்வையாக வந்து விடுறாங்க. இப்போ நார்மலாக இலங்கை ஆட்கள் வந்தால் இங்கே வந்து பெருசாக ஃப்ரீ தான் எல்லா இடத்துக்குமே வந்து. இதே டூரிஸ்ட்டாக வந்து வெளிநாட்டுக்காரரோ வெளிநாட்டு அதாவது வெள்ளைக்காரர் வந்து இங்கே வரைக்கும் வந்து அவைக்கு டிக்கெட் காசு மட்டும் எடுக்கிறாங்க. இலங்கை ஆட்கள் வந்து இங்கே வந்து பார்க்க அவைக்கு வந்து டிக்கெட் காசுகள் வந்து பெருசாக எடுக்கல.
பாருங்க, பின்னுக்கும் வந்து இருக்கிற இடத்த பாருங்க, அப்படி ஃபுல்லாக அந்த என்ன சொல்கிறது செங்கற்களை வந்து கட்டப்பட்டிருக்கு. அதுலேயும் கொஞ்சம் வந்து இடிஞ்சு கொண்டு வருது. அப்போ அந்த அழிஞ்சு கொண்டு வர அந்த சின்னங்களை வந்து இங்கே பாதுகாத்து அதை வந்து டூரிஸ்ட்டுக்கு வந்து பயன்படுத்தினோம். இதுவும் ஒரு வகையில் வந்து நாட்டுக்கு வந்து அந்த வருமானத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். சரி, ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் ஜான்சன். மறக்காமல் சேனலுக்கு புதுசாக யாராச்சும் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோக்களை பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு வகையில் வந்து பிரியோசனமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜான்சன். பாய்.